கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிருபையின் வார்த்தை அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை இந்த காலை வேளையில் அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் நல்ல வார்த்தை கிருபையின் வார்த்தை ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஏசாயா தீர்க்கன் மூலமாக நமக்கு கொடுக்கப்படுகிற இந்த வார்த்தை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம். நம்முடைய வாழ்க்கையிலே வெளிச்சம் என்று சொன்னால் அது நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிச்சம். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளியாகிய கிறிஸ்து. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போனது. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டிலே வேதம் சொல்லுகிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். என் தேவன் கொடுத்த வாக்குகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கிறது. இந்த கால வேளையிலே உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்க நாட்கள் என்ன? துக்கம் எதனால் வருகிறது? அநேக ஜனங்கள் இன்றைக்கு துக்கத்தோடு இருக்கிறார்கள். உலகமே துக்கித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் எங்கு பார்த்தாலும் மனிதனுக்கு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. யோபு அழகாய் சொல்லுகிறார். யோபு இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, அவன் துக்கம் மகா கொடிய துக்கம். ஏன் இந்த துக்கம்? யோபுக்கு இழப்புகளை சந்திக்கிறான். குடும்பத்திலே இழப்புகள், பிள்ளைகள், மனைவி, சொத்துக்கள் எல்லாம் போயின. ஆனாலும் இழப்புகளை சந்தித்த யோபுனுடைய மனதிலே அந்த துக்கம் எப்படிப்பட்ட துக்கம்? மகா கொடிய துக்கமாயிருக்கிறது. தாவீது சொல்லுகிறார் அழகாக, சங்கீதம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் தடுமாறி விழ ஏதுவாயிருக்கிறேன், என் துக்கம் எப்பொழுதும் என் முன்பாக இருக்கிறது. நான் தடுமாறி விழ ஏதுவாயிருக்கிறேன். எதனால் இந்த துக்கம் தாவீதுக்கு? தீய மனிதர்கள் மூலமாக, சவுல் என்கிற தீய மனிதர் மூலமாக தாவீதுக்குள்ளாக பெரிய ஒரு துக்கம் வருகிறது. நன்மை செய்த தாவீது துக்கத்தை அனுபவிக்கிறான். அவனுடைய இருதயத்தின் துக்கம் சொல்லி முடியாத துக்கம். நான் தடுக்கி விழ தடுமாறி விழ ஏதுவாயிருக்கிறேன், என் துக்கம் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லி தாவீது சொல்கிறார். இப்படிப்பட்ட தேவதாசர்கள் தங்கள் வாழ்க்கையிலே துக்கத்தை அனுபவித்திருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளாகி நமக்கு இந்த காலவேளையில் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு அருமையான வார்த்தை, உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன்.
ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் துக்கம் நிறைந்தவராய், பாடு அனுபவித்தவராய், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவராய், அவர் அசட்டை பண்ணப்பட்டவராய் இருந்தார். ஏன் இயேசு கிறிஸ்துவுக்குள் அப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெற்றது? நம்முடைய மீறுதல்கள் நிமித்தமாய், நம்முடைய சாபங்கள் பாவங்கள் நிமித்தமாய் அவர் துக்கப்பட்டார், அவர் காயப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார். நம்முடைய மீறுதல்கள், நமக்கு வர வேண்டிய தண்டனை அவர் மேல் விழுந்தது. அவர் துக்கம் அனுபவித்தவராய் காணப்பட்டார். அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய துக்கத்தை சுமக்கிற ஒருவர் இருக்கிறார். உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற இயேசு கல்வாரியிலே உனக்காக சிந்தப்பட்ட அந்த வல்லமை படைத்த ரத்தம் இந்த கால வேளையிலே உனக்குள்ளாக இருக்கிற துக்கத்தை மாற்றுகிறதா இருக்கிறது. அது எந்த துக்கமா இருந்தாலும் சரி, ஒருவேளை வேலை ஸ்தலத்திலே போராட்டங்களா, சரீர பலவீனமா, பாதைகளா, எந்த சூழ்நிலையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே இருந்தாலும் இந்த கால வேளையிலே கர்த்தர் சொல்கிற வார்த்தை, உன் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறி போகும். கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஆமேன். தேவனுடைய ஜனமே, கர்த்தர் உனக்கு துக்கத்தை மாற்றுகிற என் தேவனாய் வெளிப்படுவார் என்று சொன்னால் உன் வாழ்க்கையிலே ஒரு நாளும் இழப்புகள் இல்லை, வேதனைகள் இல்லை. இனி உன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் நிச்சயமாய் உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.